வணக்கம். இன்றைக்கு எங்களோட முன்னோர்களுக்கான கடமைகளை நாங்கள் எப்படி செய்வதென்று பார்ப்போம். அதாவது அவர்களுக்கு நாங்கள் ஆதரவாக இருக்கணும். கடைசி காலத்தில் அவர்களை கவனித்து அவர்களுக்கு தேவையானவற்றை செய்து, அதாவது அடிப்படை வசதிகள், அதாவது உணவு, உடை, நீ இருப்பிடம், இனி ஆதரவாக இருக்கிறது. ஆனால் இன்றைய காலத்தில் எல்லாருக்குமே பேராசை வந்துட்டது. அது யாருக்கண்டு இல்லை, பிள்ளைகளுக்குண்ட என்ன, கணவன் மனைவி கண்ட என்ன, தான் அப்பா அம்மா கண்ட என்ன, பேரன் பேத்தி கண்ட என்ன, பேராசைகளுக்கு நாங்கள் தீனி போட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அடிப்படை எங்களோட கடமைகளை செய்ய வேணும். அது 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 நாங்கள் எல்லாருமே பிள்ளைகளுக்குண்ட என்ன, தாய் தகப்பனுக்குண்ட என்ன, கணவன் மனைவிக்குண்ட என்ன, அடிப்படை நாங்கள் கடமைகளை செய்து வந்தாலே அது எங்களுக்கு தேவையான பலனை பெற்றுத்தரும். அது அப்போ நாங்கள் அஞ்சாம் பாவமான பூர்வ புண்ணியத்தை பலப்படுத்தினால் அது எங்களுக்கு நன்மை, எங்கள் குழந்தைகளுக்கு நன்மை, எங்கள் பிள்ளைகளின் அடுத்த கட்ட அவர்களின் பே பேரன் பேத்தி என்று அந்த சந்ததிக்கே நன்மைகளை செய்யும். இப்போ நாங்கள் என்ன செய்யணுமெண்டா திதிகளை ஒழுங்காக கொடுக்கணும். மற்றது அமாவாசை, குறிப்பிட்ட ரெண்டு மூன்று அமாவாசை மட்டுமில்லை, பன்னிரெண்டு அமாவாசைகள்லையும் பன்னிரெண்டு அமாவாசைகளுக்கு நாங்கள் தர்ப்பணம் செய்யலாம். திதி கூட வருஷத்துக்கு ஒரு ஆண்டு இல்லை, ஒவ்வொரு திதிக்குமே, ஒவ்வொரு மாத திதிக்குமே கொடுக்கலாம், ஒவ்வொரு மாதத்தில் வர ரெண்டு திதிகளுக்குமே கொடுக்கலாம். உண்மையிலேயே தொண்ணூற்றி எட்டு முறை ஒரு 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 வருஷத்தில் தொண்ணூற்றாறு முறை தர்ப்பணம் முன்னோர்களுக்கு நாங்கள் செய்ய வேணும். ஆனால் நாங்கள் செய்கிறோம் அந்த அளத்துக்கு. நான் அது எங்களால் முடியாத இந்த க இருக்கிற சூழ்நிலையில் அது கொஞ்சம் சிரமமான காரியம்தான். ஆனால் முடிந்தவர்கள் அந்த பன்னெண்டு அமாவாசைகளுமாவது தர்ப்பணம் கொடுக்கறது நல்லது. நீர்நிலைகளில் கொடுக்கறதுக்கு காரணம், அந்த நாங்கள் கீழே போடுற எள்ளு வந்து திரும்ப முளைக்கக்கூடாது. அப்போ உப்பு தண்ணி என்றால் முளைக்காது, மற்றது நீர் வாழ் உயிரினங்கள் அதை திண்டுடும். அப்போ அதாலேயும் அந்த எள்ளு முளைக்காது. அப்போ உள்ளங்கையில், வலது கை உள்ளங்கையில் வச்சுக்கொண்டு பெருவிரலுக்கும் சுட்டு விரலுக்கும் இடையில தண்ணீரை வா இடையில அந்த எள்ளு விழக்கூடிய மாதிரி, தண்ணீர் நிலைக்குள்ளே விழக்கூடிய மாதிரி தண்ணியை நடுக்குள்ள அந்த எள்ளுக்கு மேலே தண்ணியை ஊற்றி அந்த பெருவிரலுக்கும் சுட்டு விரலுக்கும் இடையிலால அந்த எள்ளும் தண்ணியும் நீர்நிலைகளை அடையுமாறு நாங்கள் விட்டு அது விடும் விடும்போது எந்தெந்த முன்னோர்கள், அதாவது ஆண் வழி எந்த முன்னோர்கள் இருந்தாலும் அத்தனை பேர் உறவுகளின் பேரையும் சொல்லி, விருப்பமானால் பெண் வழி உறவுகளுக்கும் சொல்லலாம். சரியா, அந்தந்த பே உறவுகளின் பெயர்களை சொல்லி அவர்களுக்கு சமர்ப்பிக்கிறேன் என்று சொல்லி எள்ளும் தண்ணியும் விடலாம். ஆனால் முதல் ஆண் வழி முன்னோர்களுக்கு செய்து விட்டுத்தான் பெண் வழி முன்னோர்களை சொல்ல வேணும். இல்லை என்றால் ஆண் வழி முன்னோர்களால் தான் உங்களுக்கு உங்களோட குடும்பமோ சந்ததியோ வாழ வேண்டியது. அடுத்தது வீடுகளில் க சமையல் அறைகள்லையோ படுக்கிற ஒவ்வொருவரும் படுக்கிற அறைகளில் கூட ஒரு சின்ன பாத்திரத்தில் தண்ணி வைக்கிறது மூலம் நாங்கள் நிம்மதியான நித்திரையை கொள்ளக்கூடியதாகவும் இருக்கும். அந்த பாத்த தண்ணியை அடுத்த நாள் ப ப பூக்கன்றுகளுக்கு ஊற்றி.